ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமை தாங்க அறுவடை பண்ணுறோம். சாமை வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. ஒன்றுமே இல்லை. சாமையே வெ விளைச்சலே வரலன்னு தான் சொல்லணும். மாடுக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா மாடு விட்டு கூட மேய்க்கிற நிலைமைக்கு தான் இருக்குது. சாமை வந்து பார்த்திங்கன்னா மிஷின் விட்டு தாங்க அறுக்கிறோம். மிஷின் கூலி கூட வராதுங்க. அந்த அளவுக்கு சாமை இந்த வருஷம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. எங்கள் ஊர் சைடு மழை வராமல். உங்கள் ஊர்லெல்லாம் எப்படிங்க இந்த வருஷம் சாமை அறுவடைன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்லேருந்து ஏர் ஓட்டி விதைச்சி அதுக்கப்புறம் பார்த்தா அறுவடை பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நஷ்டத்தில் போச்சு சாமையோட அறுவ அறுவடை. ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. இப்படி தாங்க விவசாயிங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விவசாயமே பண்ணுறாங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.